ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பருப்பு உருண்டை குழம்பு தான். நான் எப்படி பண்ணேன்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே துவரம் பருப்பும் கடலப்பருப்பையும் ஊற வச்சுட்டேன். ஊற வச்சு அதை நல்லா மிக்சி ஜாரில் சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு அது கூடயே பார்த்தீங்கன்னா ஒரு துண்டு இஞ்சி, நாலு பல் பூண்டு, கொஞ்சமாக சோம்பு சேர்த்து அரைச்சிக்கிட்டேன். நல்லா அதையும் சேர்த்து கொஞ்சமாக உப்பு போட்டு அதை நல்லா கொர கொரன்னு அரைச்சிக்கிட்டேன். ரொம்ப வலுவலுன்னு அரைச்சிடாம அரைச்சி இந்த மாதிரி எடுத்துகிட்டு அதை ஒரு பிளேட்டில் வந்து மாற்றிக்கிட்டேன். மாற்றிட்டு அது கூடயே நறுக்கி வச்சுருக்க பெரிய வெங்காயம், கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டு நல்லா பிணைஞ்சிட்டேன். நான் ஃபஸ்ட்டே உப்பு போட்டனால இப்போ பிணையும் போது உப்பு போடல. நல்லா அந்த மாதிரி பிணைஞ்சிட்டு உருட்டி பாருங்கள். சப்போஸ் அது கொஞ்சம் கொல கொலன்னு இருக்க மாதிரி இருக்குது அப்படின்னா கொஞ்சமாக அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. நான் அப்படி தான் பிடிச்சி பார்த்தேன், கொஞ்சம் நெழுக்கமாக இருந்த மாதிரி இருந்துச்சு. அதனால் கொஞ்சமாக பச்சரிசி மாவு சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் நல்லா வந்துருந்துச்சு. அப்புறம் உருட்டி எல்லாத்தையுமே சின்ன சின்ன பாலாக உருட்டி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் வந்து எண்ணெய் விட்டுக்கிட்டேன். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் கடுகு போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்த்துக்கிட்டேன். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து நறுக்கி வச்சுருக்க பெரிய வெங்காயத்தை வந்து சேர்த்துக்கிட்டேன். சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிட்டு அது கூடயே நறுக்கி வச்சுருக்க தக்காளி வந்து நல்லா மசிச்சு சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு அது கூடயே மசாலா ஐட்டம் வந்து மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கொஞ்சமாக மல்லித்தூள் சேர்த்துக்கிட்டேன் ஃபஸ்ட்டு. அப்புறம் வந்து வீட்டு மசாலா வந்து ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்து இதெல்லாம் சேர்த்து ஒரு கலக்கு கலக்கி விட்டுட்டு அது கூடயே தேவையான அளவு தண்ணியும் ஊற்றிக்கிட்டேன். தண்ணி ஊற்றி அது கூடயே உப்பும் போட்டு நல்லா கொதிக்க விட்டாச்சு. அது நல்லா கொதித்து வர டைமில் வந்து புளி தண்ணி கரைச்சி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்து அது ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் அந்த உருட்டி வச்சுருக்க உருண்டையை வந்து நான் சேர்த்துக்கிட்டேன். நல்லா தண்ணி கொதிக்கும்போது சேர்த்தா தான் அது கரையாது. அந்த டைமில் வந்து சேர்த்து விட்டு கரண்டி எதுவும் விட்டு கலக்கலை, அப்படியே ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டுட்டேன். ஒரு ரெண்டு நிமிஷம் கொதித்து அந்த அடிப்பாகம்லாம் வெந்ததுக்கப்புறம் அப்புறம் லேசாக ஒரு ஸ்பூனை வச்சு திருப்பி விட்டேன். அப்புறம் அது கூட சேர்க்கறதுக்காக வந்து தேங்காய் சில்லும் கொஞ்சமாக சோம்பும் சேர்த்து அரைச்சி அதோட அந்த பேஸ்ட்டை வந்து சேர்த்துக்கிட்டேன். சேர்த்து விட்டு ரெண்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கொதித்து அதை நல்லா முறக்கட்டி வர மாதிரி வந்ததுக்கப்புறம் இறக்கிட்டேன். ஃபைனலாக வந்து குழம்பு ரொம்பவே நல்லா வந்துருந்துச்சு. அந்த உருண்டை எதுவுமே உடையாமல் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரியான வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க.